ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நானும் அம்மாவும் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து செடிக்கு களை கொத்திகிட்டு இருக்கோம். நான் இப்போ தான் சும்மா அந்த சீன் போடுறேன். காலையிலேருந்து அம்மா தான் கொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. டெய்லியுமே காலையிலையும் சாயங்காலமும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொத்திட்டு போவாங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி. சும்மா நான் இப்போ தான் வீட்டு வேலைலாம் சாப்பாடு வேலைலாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டு ஊறுற வரலையும் வந்து சும்மா அம்மா கூட செய்யலான்னு வந்தேன். அது விறகு எடுக்கிறதுக்கு வந்தேன். சுடுது பிள்ளைக்கு குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சுடுதண்ணி வைக்கிறதுக்காக வந்தேன்ப்பா. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? களை வெட்டலாம் வாங்க. நான்லாம் களை வெட்டி ரொம்ப நாள் ஆகுதுப்பா. பாருங்க, குட்டியோண்டு களைக்கட்டு. உங்களுக்கு யாருக்காவது களை வெட்டுற அனுபவம் இருக்கா? வெட்டியிருக்கீங்களா? இல்லை வெட்டிக்கிட்டே இருக்கிறீங்களா? ஏம்மா
ம்.
நான்லாம் ரொம்ப நாள் ஆகுதுங்கம்மா களை வெட்டி.
ம். ம்.
நாங்களாம் குத்தவ களைக்கு தான் போவோம்.
ம்.
4 ஆள் செய்கிற வேலையை 2 ஆள் செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வருவோம். 2 ஆள் சம்பளத்தை 10 ஆள் செய்கிற வேலையை 5 ஆள் ஓடி போய் செஞ்சுட்டு 2 டபுள் சம்பளம் தான் வாங்குவோம்.
ம். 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 ம்.
அப்போது எனக்கு எல்லாமே அக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தான் இழுத்து பிடிச்சாங்க.
ம். ம்.
நிறைய பேர் உண்மையாகவே அதெல்லாம் ஒரு நாளைக்கு எல்லார் பேரையும் சொல்லணும். இறந்துட்டாங்க பாதி பேரட்டான்.
ம்.
எனக்கு உதவி செஞ்சவங்க எல்லாமே வயசானவங்க இறந்துட்டாங்க.
ம். ம்.
பாருங்க, உளுந்து செடி. இது வந்து வெண்டைக்காய், இதுவும் வெண்டைக்காய், இது உளுந்து. ஏதோ எந்த செடியும் வெட்டாமல் வெட்டிகிட்டு இருக்கிறேன், அது வரலையும் சந்தோஷம் தானே. ஏம்மா அங்கே எல்லாம் ஒட்டுக்கா 4 உளுந்து இருக்குது.
அவர் போட்டார் அப்படி.
அதை அப்படியே ரவுண்டாக விட்டுடலாம், ரவுண்டாக விட்டுடலாம்.
நான் ரெண்டு ரெண்டு ஆ அவரை புடிங்கி நட்டுக்கலாம் இல்லாத இடத்துல
கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பிடிங்கிக்கலாம்.
புடிங்கி நட்டுக்கலாம்.
பாருங்க, நாங்களாம் பாட்டு கேட்டுகிட்டே களை வெட்டுறோம். இது வந்து எஃப்எம் பாட்டு ஓடும். இதோ என்ன வீடியோவில் வந்து பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாது. பாருங்க, இதுலேயே டார்ச் லைட்டு இருக்குது. நைட்டில் லைட் எரியும். அந்த அப்பா செட் பண்ணது
ஒவ்வொரு
ரேடியோ சூப்பராக. இது எப்படி பார்த்தீங்களா, கரண்ட் சார்ஜ்லாம் இல்லைப்பா, சூரியன் வெயிலில் ஏறுற சார்ஜ். இங்கே பாருங்கள், ஒயரு வந்து இதெல்லாம் கலந்து இது வந்து வெயிலில் வச்சுட்டாவே நல்லா இதுக்கு சார்ஜர் ஏறிக்கும், லைட்டு ஏறிக்கும், பாட்டு பாடும். நைட்டில் கரண்ட் இல்லைனாலும் இந்த லைட்டை போட்டு விட்ருவாங்க. பாருங்க, லைட் எரியுதா?
இது வழியாகவே இந்த சூரியன் வெயில் மூலியமாகவே சார்ஜர் ஏறுது. எனக்கு முழுசாக சொல்ல தெரியல. வெயிலில் வச்சுருவார் அந்த அப்பா. டார்ச் லைட்டு சார்ஜர் ஏற்றுற மாதிரினாலும் இதில் தான் ஏற்றுவார். ரேடியோவுக்கு வந்து சார்ஜர் ஏற்றுற மாதிரினாலும் இதில் தான் ஏற்றுவார். இந்த ரேடியோவை அப்படியே பாருங்கள் பின்னாடி. இதில் என்ன வச்சுருக்காருன்னா செல்ஃபோனோட பேட்ரி, வேறு எதுவுமே இல்லை. அதில் செல்ஃபோனோட பேட்ரி அம்பிட்டு தான். அதில் அப்படியே சார்ஜர் ஏறிக்குது, ரேடியோவும் பாடிக்குது, கரண்ட் இல்லாத சமயத்தில் லைட்டே எரிஞ்சிக்குது. செம்ம மூளை அந்த அப்பாவுக்கானா. திறமசாலி, நல்ல ஒரு விஞ்ஞானின்னு கூட சொல்லலாம். இன்னும் நிறையா இருக்குது அவர் திறமையாக செஞ்சதெல்லாம் எடுத்து போடுறேன் பாருங்க. ரொம்ப கடுகடுன்னு இருக்குதுமா, ஈரம் காஞ்சி போச்சு.
ம் ம்.
நேற்று கொஞ்சம் நல்லா பதமாக இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், நேற்று போன மாதிரி இருந்தது, இன்னைக்கு
ஏன்னா முந்தா நேற்று மழை பெஞ்சுதில்ல.
ம்.
ஐயோ எனக்கு கை வலிக்குதே. ரொம்ப நாள் வந்து வெயில் அடிப்படாமல் இருந்து களைக்கட்டெலாம் பிடிக்காம இருக்கிறதால வலிக்குதுல.
ஆமாம் ஆமாம்,
இதே வேலையாக இருந்தால் தெரிஞ்சிக்காது, ஒரு எக்ஸசைஸ் செஞ்ச மாதிரி தெரிஞ்சிக்காது.
தெரிஞ்சுக்கிறது. ம்.
நாம் செஞ்ச வேலையே வேறு, இப்போ செய்கிற வேலையே வேறு. சரிப்பா, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க என்னன்னு சொல்லுங்கள். ஆஃப் பண்ணிடலாம். அம்மா பாருங்கள் அங்கே களை வெட்டிகிட்டு இருக்காங்க. ஏதோ கற்றுக்கிறேன்னு கூட சொல்லலாம். சும்மா இருக்கிறதே அப்படி களைக்கட்டை தூக்கி போட்டு வெட்டுறதானே.
சும்மா கொஞ்சம் இருந்தால் ஆறு ஒரு கிலோ பருப்பு தருவாங்க.
ஆமாம்மா.
அப்புறமா இதெல்லாம் இப்போ கரமா கரைஞ்செல்லாம் மாடு மேய்ஞ்சிச்சு.
இதெல்லாம் பாருங்கள், கரம்பாக கடந்த இடம், மாடு மேய்ஞ்சிட்டு இருந்த இடம்.
எல்லாம் கல்லை தூக்கி போட்டுட்டு எல்லாம் கொத்தி.
இது வந்து இந்த மாடு மேயுது பாருங்கள் சோளக்காட்டில். அது வந்து வயல் ஓட்டியிருந்தாங்க. அந்த வயல் ஓட்டுறதுக்காக நாற்று விட்ட இடம் இதெல்லாம். இங்க பாருங்கள் பாறை பாருங்கள், இதுலெல்லாம் நிறைய பாறை தான். அங்கே புளிய மரத்துக்கிட்ட காட்ட பாருங்கள், சும்மா ஃபுல்லாக பாறை தான். இங்கே பாருங்கம்மா நிறையா குருவிலாம் உட்காந்துருக்குது. போனால் ஓடிருமோ என்னமோ. கல் மேலே அவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்களேன். எங்கே தெரியுது? இந்த கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கு பாருங்க. இது மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துல வந்தோம்னா நிறைய பறவைகள் விதவிதமாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு சரியாக வீடியோவில் தெரியல. ஆனால் வீடியோவாக பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். அங்கே பாருங்கள்.
மாதுளை மரத்தில் உட்காந்துருக்குது.
ஆஹா, மாதுளை மரத்தில் இல்லை, அந்த கொழுமிச்சிங்காய் மரத்துக்கு கீழே பாறை இருக்குது பாருங்கள். அந்த பாறையில் உட்காந்துருக்கு. எவ்வளோ அழகாக 4, எத்தனை, 1 2 3, மரத்து மேலே 1 4, நல்லா ஃப்ரெண்ட்லேயே சேர்ந்து போய் 4 பேர் உட்காந்துருக்காங்க.
அவங்கள தான் என்ஜாய். அந்த மனுஷ யானை தான், மனுஷ யானைங்க மட்டும்தான் ஒன்றா சேர மாட்டேங்குது. ஏம்மா?
ம்.
பறவைகள்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் விரோதம் இல்லாமல் சேர்ந்து கூடி தான் வாழுறாங்க. இந்த மனிதனுங்க மட்டும்தான். டா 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 டா. சரிப்பா, பாய்.